நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காலனாக வச்சிருக்கிறேன். You are the watchman. நீதான் வாட்ச்மேன். உன் சகோதரனுக்கும் உன் குடும்பத்தாருக்கும் உன் ஊராருக்கும் உன் பட்டணத்திற்கும் உன் தேசத்திற்கும் நீ ஒரு வாட்ச்மேன், காவற்காலன். ஆமென். கர்த்தர் உன்னை காவலாளியாக வைத்திருக்கிறார். காவல் காக்க வேண்டியது உன்னுடைய கடமை. ஒருவனும் கெட்டு போகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது, ஒருவனும் அழிந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது, ஒருவனும் தீமையிலோடு கூட தீமையிலே சாகிறவனாக பொல்லாப்பிலே அகப்படுகிறவனாக இருக்க காத்து கொள்ள வேண்டியது உன்மேல் விழுந்த கடமை. எனக்கு அருமையான தேவ ஜனமே, சமுதாயத்தில் நாம் எல்லோரும் இப்படிப்பட்டதானே ஆமென் காவலர்களாய் வாழ்ந்தால் நிச்சயமா நம்முடைய தேசம் எப்படி இருக்கும்? ஆமென். பாவமற்ற, தீமையற்ற, துன்மார்க்கமற்ற தேசம் சமாதானத்தோடு சேமத்தோடு இருக்கும். எல்லா ஜனங்களும் சுபிட்சமாய் வாழ்வார்கள் அல்லவா?